ஒரு வீட்டில் அண்ணன் தங்கச்சி ரெண்டு பேர் இருக்காங்க. அதில் தங்கச்சி +2 முடிச்சுட்டு வீட்டோட இருக்கா. அவங்க அண்ணன் மேற்படிப்புக்காக வெளியூர் சென்று ஹாஸ்டலில் தங்கி படிச்சிட்ருக்கான். ரொம்ப நாள் கழித்து பொங்கல் விடுமுறைக்காக வீட்டுக்கு வரான். வீட்டுக்கு வரவனை பார்த்து அவங்க அம்மா, டேய் உன் தங்கச்சிக்கு பேய் பிடிச்சிருக்குடா அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, அதுக்கு அவன், அட போம்மா, இன்னும் உனக்கு அந்த காலத்து பைத்தியம் போகவே இல்லை, இந்த காலத்தில் பேய் வேறு இருக்கா அப்படின்னு அவங்க அம்மாவை பார்த்து சொல்லிவிட்டு அவன் தங்கச்சியை தேடுறான். உடனே அவங்க அம்மா, டேய் நீ சொன்னால் நம்ப மாட்டடா, உன் ரூமில் போய் பாரு அப்படின்னு அவங்க அம்மா சொல்கிறாங்க. உடனே ரகு போய் அவன் ரூம்பு கதவை திறக்கிறான். அங்கே பார்த்தா அவனுடைய தங்கச்சியை கயிற்றால் கட்டி வைத்திருக்கிறத பார்த்து கோபம் அடைஞ்சிட்டான். உடனே அவங்க அம்மா பார்த்து சொல்கிறான், வர வர அவங்க காட்டாடித்தனத்துக்கு அளவே இல்லாமல் போச்சு என்று அவங்க அம்மாவை பார்த்து கோபமாக திட்டுறான். உடனே அவன் தங்கச்சியாருக்கு போய் கை கால்லாம் கழட்டி விட்டு, ஏ நிசா, நான் உன் அண்ணன் வந்திருக்கேன், கண்ணை திறந்து பாரு அப்படின்னு அவன் தங்கச்சியை வந்து எழுப்புறான். உடனே கொஞ்சம் கொஞ்சமாக கண்ணை திறந்த நிசா அண்ணனை பார்த்த உடனே, அண்ணா வந்துட்டியா, எனக்காக என்னண்ணா வாங்கிட்டு வந்த அப்படின்னு சகஜமாக பேசியவ திடீர்னு அந்த வீட்டு ஒரு மூளை பகுதியை பார்த்து பயப்படுறா. உடனே அவள் பயப்படுறத பார்த்து, ஏ நிசா என்னாச்சு, ஏன் பயப்படுற, அங்கே யார் இருக்கா அப்படின்னு ரகு நாலு மூலையும் திரும்பி பார்க்குறான். ஆனால் அங்கே யாரும் இல்லை. ஆனால் நிசாவின் பயம் அதிகரிப்பது அவளுடைய முகத்தில் நல்லா தெரியுது. அதை அவங்க அண்ணன் புரிஞ்சுக்கிட்டான். உடனே திடீர்னு எழுந்து, அண்ணா நீங்கள் இருக்க வேணாண்ணா, ஃபஸ்ட்டு வீட்டை விட்டு வெளியே போ அப்படின்னு கெஞ்சிரா. ரகுவுக்கோ ஏன் இப்படி பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றும் புரியலை. நேரம் தன் தங்கச்சியை வந்து உற்று கவனித்து அப்படியே நின்று பார்த்துட்ருக்கான். நிசாவோ அந்த வீட்டு மூளைப்பகுதியை பார்த்து, என் அண்ணனை ஒன்றும் பண்ணிடாத, நான் வெளியில் போக சொல்லிடுறேன் அப்படின்னு மூளையை பார்த்துட்டு கெஞ்சிட்ருக்கா. உடனே என் அண்ணன் பக்கத்தில் வராத, எங்கள் அண்ணனை கொல்லாத அப்படின்னு கெஞ்சுவதை விட்டுட்டு அவங்க அண்ணனை நீங்கள் இருக்காதடா வெளியே போடான்னு சொல்லிட்டு வேகமாக தள்ளி விட்டுடுறா. தள்ளி விட்ட பிறகு உள்பக்கமாக தாப்பாலை போட்டு உள்ளே இருக்கா. உடனே ரகுவோட அம்மா சொல்கிறாங்க, நான் தான் சொன்னேனடா அவளுக்கு பேய் பிடிச்சிருக்குன்னு, நீ தான் கேட்கல அப்படின்னு அவங்க அம்மா அவங்ககிட்ட சொல்கிறாங்க. உடனே அவங்க அம்மாவை பார்த்து ரகு சொல்கிறான், ஆமாம்மா நீ சொல்கிறது உண்மைதான் அம்மா, தங்கச்சியே பயம் என்கிற பேய் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறான்.
ஆனால் அவங்க அம்மாவுக்கு ஒன்றுமே புரியல. என்ன இவன் பயங்கிற பேயின்னு சொல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுமே புரியாமல் முழிச்சிட்ருக்காங்க. ரகு வந்து சைக்காலஜி படிக்க மாணவன். அவன் தங்கச்சி +2 முடிச்சுட்டு வீட்டில் வந்து அவங்க அம்மாவுக்கு உதவியாக இருந்துகிட்ருக்காங்க. ரகுவின் அப்பா பார்த்தா ஒரு விவசாயி. அவர் வந்து வீட்டில் இருக்கிறத விட காட்டில் இருக்கிறது தான் அதிக நேரம். அவங்க அம்மா பார்த்தீங்கன்னா படிக்காதவங்க. ரகு வெளியே சென்ற கொஞ்ச நேரத்தில் அவங்க அப்பா வீட்டுக்கு வந்தார். ரகுவோட அவங்க அம்மா ரகு வீட்டுக்கு லீவில் வந்திருக்கிறதையும் அவன் அந்த மாதிரி பேய் பிடிச்சிருக்குன்னா நம்பாமல் சொன்னதையும் அவங்க அப்பா கிட்ட எடுத்து சொல்கிறாரு. அவங்க அப்பா பார்த்தா விவசாயத்தை வந்து நேசிக்கிறவர். அவங்க பையனையும் வந்து விவசாயம் பண்ண சொன்னார். ஆனால் அவன் வந்து கேட்கல. சைக்காலஜி படிக்க போகிறேன்னு சொல்லி போய் காலேஜில் சேர்ந்ததுனால அவன் விருப்பப்படி அவங்க அப்பா விட்டுட்டார். இன்னைக்கு காலையில் வெளியே போன ரகு சாயங்காலம் ஒரு 6 மணிக்கு வீட்டுக்கு வரான். வந்தோடனே அவங்க அப்பாவை பார்த்து நலசம் விசாரித்த பிறகு குளிச்சுட்டு துணிலாம் மாற்றிக்கின்னு நெத்தியில் திருநீரிட்டு அவன் தங்கச்சி அறைக்கு போய் கதவை வந்து மெதுவாக தட்டுறான். ஆனால் அவன் தங்கை வந்து கதவை திறக்கலை. உடனே மெது மெதுவாக அந்த கதவு ஸ்க்ரூலாம் கழட்டி கதவை ஒரு வழியாக திறந்துட்டான் ரகு. திறந்த உடனே அந்த ரூம்பு பார்த்தா ஒரே இருட்டாக இருக்குது. லைட்டும் ஆன் பண்ணாமல் இருக்குது. லைட்டு சுவிட்சு எங்கே இருக்குன்னு இவனுக்கு தெரியல. ஒரு வழியாக சுவிட்சை தேடி கண்டுபிடிச்சி லைட்டு ஆன் பண்ணிட்டான். உடனே அவங்க தங்கச்சியை தேடுறான். அவன் தங்கச்சியை ஒரு கட்டிலுக்கு அடியில் போய் சுருண்டு படுத்துட்ருக்கு. அப்போ மெது மெதுவாக பக்கத்தில் போய் அவன் நெற்றியில் வைத்திருக்கிற விபூதியும் கொஞ்சம் கூட கொண்டு போயிட்டுருக்கான். அந்த விபூதியை தன் தங்கச்சி நெற்றியிலையும் வைத்து விடுறான். அதுக்கப்புறம் அவங்க அம்மா கிட்ட போய் சாப்பாடு கொஞ்சம் வாங்கிட்டு போய் அவன் தங்கச்சிக்கு ஊட்டி விடுறான். சாப்பாடு சாப்பிட்டதுக்கப்புறம் அவன் தங்கச்சியின் முகத்தில் சோர்வுலாம் குறைஞ்சி நல்ல நிலையில் காணப்பட்டது. இத்தனை நாள் அந்த ரூம்புக்குள்ளே வந்து அவங்க அம்மா அவங்க அப்பா யாருமே போகாமல் கதவு பக்கமாக சாப்பாடை மட்டும் வச்சுட்டு போயிடுவாங்களாம். ஆனால் இன்றைக்கி தான் அவங்க அண்ணன் பக்கத்தால் போய் சாப்பாடு ஊட்டிய பிறகு எல்லா சாப்பாடும் சாப்பிட்டு அமைதியாக அவங்க அண்ணன் பக்கத்தில் உட்கார அவங்க அம்மாவும் அந்த வீட்டுக்குள்ளே வந்து அந்த தட்டு எல்லாத்தையும் கொண்டு போயிருக்காங்க. உடனே சிறிது நேரம் அவங்க அண்ணன் பக்கத்தில் உட்காந்து சிறு வயதில் நம்ம என்ன என்ன பண்ணோம், எப்படி படித்தோம் அப்படின்றதெல்லாம் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்படியே கொஞ்ச நேரம் கழித்து அவனுடைய அண்ணன் மடியில் தலை வைத்து அவங்க தங்கச்சி படுகிறா. கொஞ்ச நேரத்தில் தூங்கிட்டா.
அவன் நல்லா முழு தூக்க நிலைக்கு போன பிறகு ரகு தான் கற்ற வித்தையை பரிசீலித்து பார்க்க எண்ணி தன் மனசை அமைதி நிலைக்கு கொண்டு சென்று தன் தங்கையின் ஆழ் மனதில் கொண்டு சென்று விட்டான். நீ பயப்படாமல் இருந்தால் போதும், அந்த பேயால் ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு வேகமாக சொல்லி சொல்லி அவள் மனசை நம்ப செய்தான். அன்னைக்கு நைட்டு அவன் தங்கச்சி நல்லா தூங்கினான். காலையில் எழுந்து வாசலில் தண்ணீர் தெளித்து கோலம் போட்டு சமையல் வேலையும் செய்கிறா. அதை பார்த்து அவங்க அம்மாவுக்கு ஆச்சரியம் தாங்க முடியல. நம்ம வீட்டுக்குள்ளே சேர்த்தாம நம்மளை வெளியே முடுக்கிட்டு இருந்தவ இன்றைக்கி அவளாக வெளியே வந்து கோலம் போட்டு சாப்பாடெல்லாம் பண்ணுறாள் அப்படின்னு ஒன்றும் புரியாமல் திக்கு திகச்சு நிற்கிறாங்க. அப்படி ரகு மூஞ்சி கை கால்லாம் கழுவிட்டு வந்து அவங்க அம்மா கிட்ட, அம்மா சாப்பாடு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு சாப்பிட்டு வெளியில் போகிறான். ஓம் தி பரவொலி ஒலிக்கும் ரேடியோ ஒன்று வந்து வாங்கிட்டு வரான். வாங்கிட்டு வந்த ரேடியோவை வீட்டில் வச்சு பாட வைக்கிறான். ஓம் ஓம்னு சொல்லிட்டு அது பாடுன்னு பக்தி பாடிட்டுருக்கு. அவங்க அம்மாவுக்கோ அதிசயமாக இருக்குது. நம்ம பையன் டாக்டர் தானே படித்தான், ஒரு வேளை சாமியார் ஆகிட்டானா அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ரேடியோவை காலையிலேருந்து மாலை வரைக்கும் அவங்க தங்கச்சியோட ரூம்லேயே ரகு வைத்து விட்டான். ஓம் ஓம்ன்று அந்த ஒலியை அவ தங்கச்சி கேட்க முன்பை விட சுறுசுறுப்பாகவும் தைரியமாகவும் இருக்க தொடங்கினான். அவளை பிடித்திருந்த பயம் என்ற பேயும் அழிஞ்சு போச்சு. அந்த பயம் என்ற பேயே அவளை மீண்டும் பிடிக்காமல் இருக்க ஓம் என்ற ஒலி அவள் காது வலி மூளையில் எல்லா இடத்துலையும் ஆழமாக பதிஞ்சிச்சு. நீ அவளை பேய் பிடிக்க வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவை பார்த்து சொல்கிறான். அந்த ஓம் என்ற ஒலி நிசாவுக்கு மட்டும் இல்லை, வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்குமே நேர்மையான மாற்றமும் வர ஆரம்பிக்குது. இதிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, குழந்தைங்கிட்ட பேய் கதைகளை கூறி பயம் என்ற உணர்வை வளர்ப்பதை விட பேய் இல்லை என்று நேர்மறையான எண்ணங்களை நிரப்பணும். அப்போ தான் குழந்தைங்க மனசுலேயும் பயம் என்ற பேய் வராது. அதனால் நீங்களும் உங்கள் வீட்டில் குழந்தைகள் இருந்துச்சுன்னா அதுங்களுக்கு பேய் இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து பயத்தோடையே வளர்க்காதீங்க. அப்படி என்று ஒன்று இல்லைன்னு சொல்லி வளர்த்து நல்ல நிலைமைக்கு கொண்டு வாங்க. அடுத்த கதையில் சந்திப்போம். வணக்கம்.